Audio Jungle.
Hi friends, welcome to Prabhas Cooking Channel. இன்றைக்கி இந்த சேனலை வந்து புதுசாக பார்க்குறவங்களா இருந்தால் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஹைப் வந்தால் ஹைப்பு கொடுத்து விடுங்க. இன்றைக்கி என்ன ரெசிபி செஞ்சுருக்கிறன்றதை பார்க்கலாம். சவ் சவ் சீசன் இல்லைங்களா, இப்போது சவ் சவ்வில் கறி குழம்பும் சுவையை மிஞ்சும் அளவுக்கு அந்த அளவுக்கு நம்ம கிரேவி செஞ்சுருக்கிறோம். இந்த குழம்பு வந்து பார்த்திங்கன்னா சாதத்துக்கு, இட்லி, தோசைக்கு எல்லாத்துக்குமே வந்து சைட் டிஷ்ஷாக ரொம்பவே சூப்பராகவே இருக்கும். வாங்க எப்படி செய்யுதுன்றதை பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு வாணலில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக எண்ணெய் விட்டு பட்டை, மூணு கிராம்பு, ரெண்டு பிரிஞ்சி இலை, ஒரு ஸ்பூன் வந்து ஜீரகம், ஒரு ஸ்பூன் வந்து சோம்பு, ஒரு ஸ்பூன் வந்து மிளகு, நாலு பூண்டு பல், ஒரு கைத்துண்டு வந்து பார்த்திங்கன்னா சின்ன துண்டு இஞ்சி, பூண்டு இஞ்சி சேர்த்துட்டு ரெண்டு சின்ன வெங்காயம் வந்து பார்த்திங்கன்னா பொடியாக நறுக்கினதை சேர்த்துக்கோங்க. உங்கள்கிட்ட சின்ன வெங்காயம் இருந்தாலும் சேர்த்துக்கோங்க, இல்லை மீடியம் சைஸ் வெங்காயமே வந்து பார்த்திங்கன்னா பொடியாக இருக்கிறத வந்து ரெண்டாக இருந்துச்சுன்னா ரெண்டு சேர்த்துக்கோங்க, இல்லை ஒன்று சேர்த்துக்கோங்க. ஒரு தக்காளி பழம் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு தக்காளி பழம் வந்து நல்லா அதை கட் பண்ணி போட்டுட்டு நல்லா அதை வதக்குங்க. இப்போது ஒரு கைப்பிடி வந்து தேங்காய் சேர்த்துக்கலாம். இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா அதை வதக்கலாம். கலர் கொஞ்சம் லைட்டாக சேஞ்ச் ஆனாவே போதும். இந்த ஸ்டேஜில் வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஆற வச்சுட்டு நம்ம மிக்சி ஜாருக்கு மாற்றிடலாம். மாற்றிட்டு நல்லா தண்ணி விட்டு நைஸாக பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். இதை இதை வீட்டில் ஒன்ஸ் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்கும். இப்போ சவ் சவ் சீசனுன்றதுனால நம்ம சாதத்துக்கு, சப்பாத்தி, தோசை, இட்லிக்கு எல்லாமே ஒரு சூப்பரான ஒரு சைட் டிஷ் இது. இப்போது ஒரு குக்கரில் வந்து பார்த்திங்கன்னா பிரிஞ்சி இலை, வெங்காயம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு வெங்காயம் பொடி பொடியாக நறுக்கினதை சேர்த்துக்கலாம். கைப்பிடி கறிவேப்பிலை சேர்த்துக்கிட்டு ரெண்டு பச்சை மிளகாய் கீறி போட்டதை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அதை நல்லா கோல்டன் ப்ரௌனுக்கு வர அளவுக்கு நல்லா வதக்கி விடுங்க. சவ் சவ் வந்து நான் வந்து ஒரே ஒரு காய் தான் எடுத்துருக்கிறேன். உங்கள்கிட்ட எத்தனை காய் இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி போட்டுக்கோங்க. அது மேலே தோல் சீவிட்டு உங்களுக்கு தேவையான சைஸை வந்து கட் பண்ணி எடுத்துக்கோங்க. சின்ன சைஸு, மீடியம் சைஸு, இல்லை கொஞ்சம் பெரிய சைஸு சேர்த்துட்டு அதுக்கப்புறம் மஞ்சத்தூள் வந்து ஒரு ஒரு ஸ்பூன் சேர்த்துட்டு மிளகாத்தூள், ப்ளைன் மிளகாத்தூள் வந்து பார்த்திங்கன்னா ஒன்றரை ஸ்பூன் கிட்ட சேர்த்துட்டு நல்லா அதை கலந்து விடுங்க. இப்போ அதை நல்லா கலந்து விட்டுட்டு கொஞ்சம் பச்சை ஸ்மெல் போனதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருக்கிற அந்த பேஸ்ட்டை நல்லா விட்டுட்டு நல்லா அந்த காயில் நல்லா கலந்து விடலாம். இதை இதை நம்ம குக்கரில் தான் செய்கிறோம். ரெண்டு விசில் வந்தவுடனே பாருங்கள், ரொம்பவே சூப்பரான ஒரு கிரேவியாக ரெடி ஆகிடும். இது ரொம்பவே சிம்பிளான ரெசிபி. வேலைக்கு போகிறவங்களுக்கு இது ஈஸியான ஒரு ரெசிபி. நான்வெஜ்ஜு சாப்பிடாதவங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டிங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். உங்களுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி விட்டுக்கோங்க. காய் அதிகமாக இருந்தால் எக்ஸ்ட்ரா தண்ணி விட்டுக்கோங்க. காய் கொஞ்சமாக சேர்க்கும் போது ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி எடுத்துக்கோங்க. எத்தனை பேர் சாப்பிட்றீங்களோ அதுக்கேற்ற மாதிரி தண்ணியினுடைய அளவு வந்து அதிகப்படுத்திக்கோங்க. தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா அதை கலந்து விட்டுட்டு இப்போ நல்லா கொதி வர ஸ்டேஜில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம குக்கர் போட்டு மூடிடலாம். மூடிட்டு ரெண்டே ரெண்டு விசில் விட்டால் போதும். அவ்வளோதான், ஒரு சிம்பிளான chowchowgravy ரெடி ஆகிடுச்சு. இது நான்வெஜ் சுவையில் இருக்கும். நம்ம கறி குழம்பு எப்படி செஞ்சு சாப்பிட்றோமோ அந்த டேஸ்ட்டுக்கு இருக்கும். ரொம்பவே சூப்பராகவே இருக்கும். இது இது வந்து சாதத்துக்கு, தோசை, இட்லி, சப்பாத்திக்கெல்லாம் வச்சு சாப்பிடும்போது ரொம்பவே அட்டகாசமாக இருக்கும் டேஸ்ட்டு. வீட்டில் ஒன்ஸ் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே உங்களுக்கும் பிடிக்கும்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.